Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. இன்னும் நைன் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் தான் பேலன்ஸ் இருக்கு. நீ இதுக்கு ஒத்துக்குவேன்னு தெரியும். செக் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் செக். ரோஷினி அஹமத், உங்களோட திருமணம் ஜுனைத் கான் மகனான அமன் ஜுனைத் கானோட எங்களோட தலைமையில் ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயை மாப்பிள்ளை வீட்டுக்கு சீராக கொடுத்து முடிவு செய்யப்பட்டது. உங்களுக்கு இந்த திருமணத்தில் சம்மந்தமா? ரோஷினி அஹமத், இந்த திருமணத்துக்கு நீங்கள் சம்மதிக்கிறீங்களா? சொல்லுங்கள் ரோஷினி, இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு சம்மந்தமா? முழு சம்மதம். நண்பா வந்துடு, எல்லா மலைத்துளியும் நிற்கட்டும். ஜுனைத் கான் மகனான அமன் ஜுனைத் கான், உங்களோட திருமணம் ரோஷினி ஹேமத்தோட ஐம்பத்தோரு லட்சம் ரூபாயை நீங்கள் சீராக கொடுத்து திருமணம் செய்ய முடிவு செய்யப்பட்டீங்க. உங்களுக்கு இந்த திருமணத்தில் சம்மந்தமா? சம்மதிக்கிற. அம்மாடி, நீ கூடிய சீக்கிரம் குணமாகிடுவ, கவலைப்படாத. அண்ணா வரலையே. கவலைப்படாதம்மா, அவன் நிச்சயமாக வந்துடுவான். அயானா வந்துட்டான். அம்மா, அயானாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இனி உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. கையை கொடு. எதுவும் நடக்கலையே. அயானாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த உடனே சூரிய ஒளி அவள் கையில் படுற மாதிரி செய்யுங்க. அந்த சூடான கையை பர்வீன் மேலே வைக்க சொல்லுங்க. இங்கே பாருமா, இங்கே வா. உன் கையில் சூரிய ஒளி படணும். அந்த கையோட தான் நீ அவளை தொடணும். எனக்கு எதுவும் புரியலையே. நான் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபர்வீனை காப்பாற்றி ஆகணும். அம்மா, உங்களுக்கு எதுவும் ஆகாதுமா, நிச்சயம் நான் உங்களை காப்பாற்றிடுவேன். இங்கே பாருங்க, நீங்கள் என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியலை. அது ஒன்றும் இல்லாமல் நான் ஒன்றும் ஸ்பெஷலாக இருந்த பொண்ணு இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மந்திர தந்திரம்லாம் ஒன்றும் இல்லைன்னு நான் நினச்சிட்டேன். உண்மைக்கு எனக்கு எதுவும் புரியலை, என்னை விட்டுருங்க. நீ சத்தியம் என்கிட்ட நம்புறல? ம், அப்போ நீ கடவுளை நம்பி தான் ஆகணும். நீ தான் ஆயனானே நீ நம்பணும். ஏன்னா ஆயனாங்கிறவ தேவதை எண்ணம் கொண்டவ. யாருக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதை சகிச்சுக்கிறவளே இல்லை. நீ நம்பிக்கை வச்சாகணும் அயானா. நடக்க வேண்டியதெல்லாம் அவன் கவனிச்சுப்பான். ப்ளீஸ். ஆமாம், உங்கள் வார்த்தைக்காக எனக்குள்ள நம்பிக்கை கொண்டு வர. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பாக யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் யாரும் யார்ட அம்மாவும் இழக்கக்கூடாது. அம்மா, ஒன்றும் ஆகாதுமா. என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். உன்னோட கையை நீட்டு.
அம்மா கொஞ்சம் இங்கே வாங்க. போமா. நண்பா வா, இது அழிஞ்சு போகட்டும். எல்லாமே அழியட்டும். அழிஞ்சு போகட்டும். ஒரேடி அழியட்டும். அமன் இப்போ ட்ரை பண்ணு. முழுசா அழியட்டும். அமன், அம்மா, அனி, இவங்க குணமான மாதிரி என் அம்மாவும் குணமாகிடணும் கடவுளே. இவ இங்க எதுக்காக வந்தா? அமன், இவளுக்கு இங்க என்ன வேலை? டாக்டர், இவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு. மேடம், நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் ஆகலை. கொஞ்சம் எமோஷ்னல் ஆனதால மயக்கம் அடைஞ்சிக்கிங்க. வேற எந்த டெஸ்ட்டும் எடுக்க வேண்டியதில்லை. உங்கள் பொண்ணு பாவம் பயந்துட்டாங்க. டெஸ்டெல்லாம் எடுத்தால் தானே என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நீங்கள் தான் குணமாகிட்டீங்களே. என்ன சொல்கிறது, நான் ரொம்ப சீரியஸாக இருக்கேன். ஹார்ட் அட்டாக் வந்து ரெண்டு மூணு டியூப்பை விட்டு படுத்துக்கிட்டீங்க. எப்போ வேணாலும் உயிர் போகலாம். என் பொண்ணு வர சொல்ல இதை தான் நீ அவகிட்ட சொல்லணும். அதுக்கு முழுசாக ஒரு தொகை நான் உனக்கு கொடுப்பேன். பக்காவாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ போ. அது சரி, என் தலையத்துல பணக்காரன் இல்லை, அதை விட பணக்காரன் வரேன்னு எழுதியிருந்தா என்ன செய்யறது? இந்த நேரத்துக்கு ரோஷினி கையில பிளாங்க் செக் வந்திக்கணும். அவளும் அந்த பைத்தியாரனை மேரேஜ் பண்ணிக்கணும். இன்னையோட என் கஷ்டம் மொத்தமாக தீர்ந்தது.